மெரினா நீச்சல் குளம் இன்னும் ஒரு வாரத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட இருக்கும் நிலையில் இனிவரும் காலங்களில் மாநகராட்சியை பராமரிக்கவும் முடிவு செய்திருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
Chennai மாநகராட்சிக்கு சொந்தமாக மெரினா நீச்சல் குளம் மற்றும் பெரியமேடு மை லேடிஸ் பூங்கா நீச்சல் குளம் உள்ளது. இவற்றை நிர்வகிக்கும் பொறுப்பு தனியாரிடம் வழங்கப்பட்டு வந்தது. இங்கு கட்டண அடிப்படையில் பொதுமக்கள் நீச்சல் பழகவும் நீந்தவும் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இதனிடையே மாநகராட்சியின் நீச்சல் குளங்களை தனியார் முறையாக பராமரிக்கவில்லை, கூடுதல் கட்டணம் வசூலிக்கின்றனர் என புகார்கள் எழுந்தன. கடந்த ஆண்டு நீச்சல் குள பணியாளரின் கவனக்குறைவால் மைலேடிஸ் பூங்காவில் உள்ள நீச்சல் குளத்தில் மூழ்கி எட்டு வயது சிறுவன் உயிரிழந்தான். அதனைத் தொடர்ந்து இந்த நீச்சல் குளங்களை பொதுமக்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் முதல் மெரினா நீச்சல் குளத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்றன. மெரினா நீச்சல் குளத்தில் சுத்தமான தண்ணீர் தடையின்றி வருவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. நீச்சல் குளம் அதனை சுற்றிலும் உள்ள இடங்களில் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டுப் பணிகள், நீச்சல் பயிற்சி மேற்கொள்வோருக்கான வசதிகள், கழிவறை, உடை மாற்றும் அறைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் பாதுகாப்பிற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார் துணை மேயர் மகேஷ்குமார்.
பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்துகின்ற ஒரு நீச்சல், பெரிய நீச்சல் குளம் அது. பொதுமக்கள் மட்டுமல்ல, பல விளையாட்டுத் துறையில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் கூட அதை நீச்சல் குளத்தை பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே இது விரைவில் வந்து மாநகராட்சியை தொடர்ந்து நடத்த இருக்கின்றது.
அதேபோல கூடுதல் மின்விளக்கு வசதி, குடிநீர் வசதி, நீச்சல் குள நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பராமரிப்பு பணிகள், பயனாளர்களுக்கு தேவையான இதர வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் போன்ற பணிகளும் நடைபெற்று வருகின்றன. மாநகராட்சி நீச்சல் குளங்கள் பயனளிக்கும் வகையில் இருப்பதாகவும் குறைந்த கட்டணம் என்பதால் சாதாரண மக்களும் பயன்படுத்த முடிவதாகவும் Chennai நகரவாசிகள் கூறுகின்றனர்.
சம்மர் வெயில் டைமில் உள்ளே இப்போ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது. வாட்டர் குவாலிட்டி அமேசிங். அண்டு வெளி நீங்கள் எங்கேயாவது ப்ரைவேட்டில் போனீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப அதிகம். அதை கம்பேர் பண்ணும்போது முதல்லாம் கொஞ்சம் க்ளீன் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பார்ட் பார்ட்டாக இருக்கும், three feet, five feet, four feet. So அது ஒரு ஜாலியாக இருக்கும் உள்ளே போனால். பட் இப்போது ரெனியூல் பண்ணியிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குது, அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஒரு கவர்மெண்ட்டே ரன் பண்றதுல இருக்கக்கூடிய இது என்ன நினைக்கிறீங்க இப்போ நம்ம?
நெக்ஸ்ட் கவர்மெண்ட்டில் ரன் பண்ணுறத விட அது ப்ரைவேட் ஈக்குவலாக தான் இருக்குது. பட் காஸ்ட் பட் என்னென்னா காஸ்ட் கம்மி. மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து பசங்களாக ஜாலியாக இருக்கிறாங்க. மீன் அவங்களோட நீட்ஸ் அவங்கள பார்க்குற பசங்களாம் வந்து இதில் கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க.
பணிகள் அனைத்தும் முடிவுற்று இன்னும் ஒரு வாரத்தில் நீச்சல் குளம் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. மேலும் மாநகராட்சி நிர்வாகமே நேரடியாக இயக்கி பராமரிக்கவும் உள்ளது.
ஒரே நேரத்தில் அதிகமான மக்கள் வருவதை தவிர்க்கக்கூடிய வகையில் கியூ ஆர் கோட் அறிமுகம் செய்யப்பட்டு அதில் முன்பதிவு செய்யப்பட்ட பொதுமக்கள் உள்ளே அனுமதிக்கக்கூடிய வகையிலும் புதிய நடவடிக்கைகளை அமல்படுத்த Chennai மாநகராட்சி திட்டமிட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் மார்ட்டினுடன் தமிழரசி, news eighteen Tamil Nadu.